எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை ஒவ்வொரு நாளும் வந்து சந்திப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் அந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் 30:10 சொல்கிறது, உன் பிதாக்கள் மேல் சந்தோஷமாய் இருந்தது போல உன்மேலும் உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமாயிருப்பார். உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமாய் இருப்பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை இத்தனை நாட்கள் ஆண்டவரை துக்கப்படுத்துகிற சில காரியங்களை நீங்களும் நானும் செய்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், பிதாக்கள் மேல் நான் எவ்வளவு பிரியமாயிருந்தேனோ, எப்படி நான் பிரியம் வைத்து அவர்களை ஆசீர்வதித்தேனோ, எப்படி பிரியம் வைத்து அவர்களை நான் பாதுகாத்து நடத்தினேனோ, அதே போல உன்மேலும் நான் சந்தோஷமாய் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் நம்மேல் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மேல் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்களுடைய என்னுடைய முகத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவர் சந்தோஷப்பட வேண்டுமே. ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். அந்த ஏசாயா 58:13 அழகாய் வார்த்தை சொல்லுகிறது, ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாய். ஆனால் ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளாய் நீங்களும் நானும் எண்ண வேண்டும். கர்த்தர் நம்மேல் பிரியம் வைத்து சந்தோஷப்பட வேண்டுமே. ஆனால் ஓய்வு நாள் கர்த்தருக்குரிய ஒரு நாள். ஞாயிற்றுக்கிழமை நம்ம சர்ச்சுக்கு போக வேண்டிய ஒரு நாளை நம்ம அசட்டை பண்ணக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாரம்பரிய கிறிஸ்தவர்களாக இருப்பாங்க, 20 வருஷம் 30 வருஷம் கோயிலில் அந்த அங்கத்தினராக இருப்பாருங்க, எல்லா காரியத்திலும் முன்னோடியாக இருப்பாங்க, கொடுக்கறது வாங்குறது எல்லாத்துலேயும் அவங்க தான் முக்கியமான ஆளாக இருப்பாங்க. ஆனால் சபையின் காரியங்களை நாம் அவமதிக்க கூடவே கூடாது. என்ன நடந்தாலும் சரி, என்ன காரியம் சம்பவித்தாலும் சரி, என்ன இழப்புகள் வாழ்க்கையில் சம்பவித்தாலும் சரி, தேவனுடைய ஆலயத்திற்கு போவதை ஒரு நாளும் தவிர்த்து விடவே கூடாது. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரனுடைய முகத்துக்காக, சொந்தக்காரனுடைய சந்தோஷத்துக்காக, தான் அவன் வாழ்க்கை அவன் வீட்டில் நடக்கிற நல்ல காரியத்திற்காக சர்ச்சை விட்டுட்டு போய் அங்கே போய் உக்காந்துருப்பாங்க. அதல்ல வாழ்க்கை. பின்ன எதுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறதா இருந்தால் எதுக்கு இத்தனை வருஷம் நீங்கள் கோயில் அங்கத்தினராக இருக்கணும்? இத்தனை வருஷம் நீங்கள் ஏன் நீங்கள் சர்ச்சில் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கணும்? இத்தனை வருஷம் எதுக்கு மற்றவங்க மாதிரி ஒரு சாட்சியாக இருக்கிறது போல் நடிக்கணும்? இல்லவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருக்குரிய ஒரு நாள். அதை நீங்களும் நானும் அதை மனமகிழ்ச்சியின் நாள் என்று எண்ணும் பொழுது கர்த்தர் உங்கள் மேல் சந்தோஷமாய் இருப்பார். ஒருவேளை இத்தனை நாட்கள் நீங்கள் ஸ்கிப் பண்ணியிருக்கலாம், ஏதேதோ காரியங்களை சொல்லி நீங்கள் ஒதுங்கி போயிருக்கலாம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்து கர்த்தருடைய கரத்தை பிடித்து நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்து அப்பா. என் தேவன் பிள்ளைகள் விரும்புகிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வதிப்பீராக ராஜா. பிதாக்கள் மேல் சந்தோஷமாக இருந்தது போல என் அன்பு பிள்ளைகள் மேல் தேவன் சந்தோஷமாக இருப்பீராக.
என் தேவனுடைய மன மகிழ்ச்சியை நாளை நாங்கள் ஆண்டவரை உண்மையாய் நாங்கள் கொண்டாட, உம்மை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தவறாமல் ஆலயத்தில் சந்திக்க கர்த்தர் கிருபை தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இதுவரை கண்டிராத ஆசீர்வாதம், இதுவரை கண்டிராத ஒரு நன்மை, இதுவரை கண்டிராத ஒரு ஆரோக்கியம் என் பிள்ளைகள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் செயல்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.